நாம வணங்குற குலசாமி நம்மளை குலதெய்வ எல்லைக்கு எப்பெல்லாம் அழைக்கும். என் சாமி ஒரு இடத்துல இருக்கு, நான் ரொம்ப தூரத்துல நான் வேலை செய்கிறேன். ஆனால் என் சாமி என்னைய எப்போ அழைக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, குலதெய்வம் அழைக்க நினைப்பது, குலதெய்வம் பார்க்க நினைப்பது, குலதெய்வம் காக்க நினைப்பது எல்லாத்தையுமே எல்லாமுமே அந்த குல மக்களுக்காகத்தான். தாய் தனக்கு இருக்கிற சக்தியை பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி பாதுகாத்து நிற்கிற அந்த குலமக்களை தான் நாம வணங்குற சாமி பார்க்க ஆசைப்படும். சரிங்க. அதே மாதிரி நம்முடைய குலதெய்வங்கள் நம்மளை எந்தெந்த காலகட்டங்கள்ல எதுக்காக அழைக்கும், பார்க்க ஆசைப்படும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்ச பதிவு. குலசாமி என்னங்க, குலசாமி நினைச்சா நம்மளை இருக்கிற எல்லையில வந்து நம்மளை காத்து நிற்கிற சாமி நம்மளை ஏங்க அழைக்கணும் அப்படின்னு நிறைய அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லலாம். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குலசாமி எப்ப தெரியுமா அழைக்கும், குலமக்களை எப்ப தெரியுமா அழைக்கும், எப்படி நிறைய விஷயங்கள், அதாவது ஒன்னொன்னா வருவோமே. முதல்ல தான் குலமக்க எல்லாத்தையும் அந்த எல்லைக்கு அந்த சாமி எப்போ அழைக்கும் அப்படின்னா, தன்னுடைய தெய்வ சக்தி பலமிழந்து வலுவிழந்து சக்தி இழந்து நிக்கிறனப்பா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து எனக்கு ஒரு தெம்பை கொடுங்க, பலத்தை பலத்தை கொடுங்க, சக்தியை கொடுங்க அப்படின்னு வாய் விட்டு கேட்காது. ஆனா அதற்கு உரிய சோடைகளை காட்டி கொடுக்கும். ஏன் எல்லாம் இருக்கு, என் சாமி இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு, அந்த எல்லையில இருக்க நன்மக்களுக்கு தன்னுடைய தெய்வத்தை பத்தின ஒரு சில கனவுகள், அந்த கனவுகள் வந்து மகிழ்ச்சியா ஒரு சந்தோஷமானதை ஏற்படுத்தாம நம்ம தெய்வத்தை ஏன் இப்படி காட்டி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகளை காட்டி கொடுக்கும். அதே சமயம் அந்த எல்லைக்கு அந்த எல்லையில எல்லா மக்களையும் ஏன் வர வைக்குது அப்படின்னா, ஏன் அந்த சோடையை காட்டுது அப்படின்னா, இதுல இருந்து மீண்டு வரணும், இதுல இருந்து இந்த எல்லை மீளணும், உடன் தெய்வங்கள் மீளணும், நான் மீளணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வம் முடிவெடுத்து அதனுடைய அதை சரி பண்ணத்தான் அந்த எல்லையில எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கணும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்ப என் சாமி என்னை அழைக்கும் அப்படின்னா, ஏப்பா ஏப்பா நீ கலங்கி நிக்கிற, ஏன் மனசுல போட்டு இத்தனைய போட்டு குழப்புற, ஏன்டா நான் இருக்கேன்டா, நீ ஏன்டா மலை போல நான் நிற்கும் போது நீ ஏன்டா இப்படி போட்டு மனச ஒரு மாதிரி அழுச்சாட்டையப்படுத்தி ரொம்ப ஏன்டா கஷ்டப்படுத்தி நிக்கிற, என் எல்லைக்கு வா, மண்ணை மிதி, என்னைய பாரு, நான் உனக்கு இருக்கணப்பா அப்படின்னு நமக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு தைரியத்தை, ஊக்கத்தை, தெம்ப, ஒரு சக்தியை, ஒரு மனோபலத்தை கொடுக்க அந்த பலவீனமான மக்களை அந்த எல்லைக்கு அழைக்க. எனக்கு இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, எனக்கு இதை செய்ய அதை செய்யலாம் அழைக்காது. பலவீனமான மக்களை பலப்படுத்த சக்தி கொடுக்க அந்த எல்லைக்கு வர வைக்கும், குலசாமி வர வைக்கும். சரி, இது இல்லாம ஐயா நான் எனக்கு இதை செய்ய, இதை செஞ்சு விடு, நான் உனக்கு ஒரு வேண்டுதல், உனக்கு ஒரு ஆயுதம் எடுத்து வைக்கிறேனப்பா, உனக்கு ஒரு ஆபரணம் எடுத்து வைக்கிறேன், உனக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சாமிக்கு நெருக்கமான ஒரு வேண்டுதலை நாம வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றலை, வச்ச காரியம் நிறைவேறிடுச்சு, நான் கேட்டது நடந்துருச்சு, ஆனா என் சாமிக்கு நான் செஞ்ச வேண்டுதலை நான் நிறைவேற்றணும்ல, இதை செஞ்சு குடியா நான் உனக்கு ஒரு ஆயுதத்தை அடிச்சு வைக்கிறேன்னு நான் வச்ச கோரிக்கையை நான் நிறைவேற்றணும்ல. அது போன்ற நிறைவேறாத காலகட்டங்கள்ல அந்த சாமி, ஏடா ஏப்பா என்னப்பா என்னை நினைச்ச, நான் செஞ்சு கொடுத்துட்டேனப்பா, நான் விரும்பி ஏற்கிற என்னுடைய ஆயுதம் ஆபரணம் நான் விரும்பி ஏற்கிறத நீ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேல்ல, அதுக்காக நான் ஏங்கி நிக்கிறேனப்பா, ஏப்பா நீ கொடுக்கல அப்படின்னு உரிமையோட கேட்க, கொண்டு வாப்பா அப்படின்னு காட்டி கொடுக்கும். இது ஒண்ணு. சரிங்க. இது இல்லாம குலமக்களை குலசாமி குலதெய்வ எல்லைக்கு ஏன் அழைக்கும், எதுக்கு அழைக்கும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த எல்லையில ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் நல்லா இருந்துச்சப்பா, நல்லா இருந்துச்சு. ஆனா என் பிள்ளைகளே வழி மாறி திசை மாறி தடமாறி என்னைய நம்பாம எனக்கு எதிராக ஒரு சில சூழ்ச்சிகளை சதிகளை தந்திர தாந்திரங்களை செஞ்சது, அதை அதனுடைய தாக்கத்தை பாரு, அதனுடைய அதனுடைய விளைவை பாரு அப்படின்னு தாம் பிள்ளைக செஞ்ச தவற இனி யாரும் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு இருக்கிற மக்களை நல்வழிப்படுத்தும் அந்த எல்லையில. அது போன்ற நேரங்கள்ல அந்த எல்லையை காட்டி, அந்த எல்லையில நடந்த தவறுகளை காட்டி, அதை சுட்டி காட்டி, இது போன்ற தவறுகளை மீதம் இருக்கிற பிள்ளைய யாரும் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லைக்கு அவங்களுக்கு வர வச்சு அந்த எல்லையில நடந்ததை சுட்டி காட்டி அதிலிருந்து மீண்டு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் இது போன்ற துரோகமான ஒரு சில பாவ காரியங்கள் தீய வினைகள்ல ஈடுபடக்கூடாதுங்கிறதையும் அறிவுறுத்தும். சரிங்க. இது இல்லாம வேற எந்த நேரங்கள்ல நம்ம சாமி நம்மளை அந்த எல்லைக்கு வர வைக்கும் அப்படின்னா, நல்லா களரி விழா வருது. களரி விழாவில் சாமியாடிகளை பரிபூரணம் அந்த சாமியாடிகளை தொட்டு நல்லா ரத்தமும் சதையுமா கலந்து தெய்வத்துக்கு என் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல போறேன்டா, என் பிள்ளைகளுக்கு ஆச்சார விபூதி கொடுக்க போறேன், இந்த எல்லையில இருக்க இந்த எல்லைக்கு வர்ற எல்லா மக்களுக்கும் ஒரு அருட்காட்சி கொடுக்க போறேன், இந்த எல்லையில இருக்க என் மக்கள் எனக்காக கொடுக்கிற தலைய தழுகைய படையலை பரிபூர்ணமா ஏத்துக்க போறேங்கிற பட்சத்துல அந்த சாமியாடி வரும் மக்கள் எல்லாத்தையும் அந்த எல்லைக்கு வர வைக்கும். ஏன்? அந்த தெய்வத்துக்காக அல்ல, அந்த மக்களுக்காக, அந்த எல்லைக்காக, அந்த தெய்வத்தை தேடி வர்ற சனங்களுக்காக. சரிங்க. இது இல்லாம வேற எந்த காலகட்டங்கள்ல நம்ம சாமி நம்ம குலதெய்வ எல்லைக்கு நம்மளை வர வைக்கும் அப்படின்னா, எப்பா சொந்த பந்தத்துக்குள்ள புரியாம அறியாம தெரியாம நல்லா பந்தவாசமா இருந்த உறவு இப்படி வெட்டு வெட்டுப்பட்டு யாரோ எதிரியா இருக்கீங்களே, வாங்கய்யா இந்த எல்லைக்கு வாங்க, ஒன்று சேருங்க, பழையபடி ஒரு தாய் பெற்ற புள்ள போல பந்தவாசமா இருங்க அப்படின்னு பிரிஞ்சு போன குடும்பங்களை ஒன்று சேர்க்க நம்ம குலசாமி அந்த பிரிஞ்சு போன மக்களை அந்த எல்லைக்கு வர வைக்கும். அதாவது குலதெய்வ எல்லைங்கிறது எல்லாரையும் பார்ப்போம். எதிரி ஒரு திருவிழா, தனிப்பட்ட திருவிழா விசேஷம்னா கூட எல்லா சனங்களையும் பார்க்க முடியாது. ஆனால் திருவிழா அப்படிங்கிறப்ப எல்லா சனங்களும் வருவாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு நல்ல எண்ணத்தை, நல்ல பந்தவாசத்தை உருவாக்கி அவங்கள சேர்த்து வைக்கிற அந்த ஒரு முயற்சியில நாம வணங்குற குலசாமி ஈடுபடும். அதனால அந்த எல்லைக்கு அந்த மக்களை வர வைக்கும். சரிங்க. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, ஏய் தவறான செயல் நடந்துருச்சப்பா, அந்த சாமியாடி உத்தரவு, தவறான செயல் நடந்துருச்சு, நீ வா இதை செய், எப்படி நீ பாரு எது நடக்கக்கூடாதோ எது இது போன்று நடந்துருச்சப்பா, அதனால இந்த எல்லை ஒரு மாதிரியா நிக்குதப்பா, இதை நீ சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அந்த ஒரு சாங்கியங்களை சொல்லி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம அந்த குலதெய்வ எல்லைக்கு பாத்தியப்பட்ட உறவுகளை அந்த தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கொடியை தூக்குனா ஓராயிரம் கொடியும்பாங்க. அந்த ஓராயிரம் கொடியிலையும் எங்கெல்லாம் கிளைகள் எல்லா சொந்தங்களையும் எல்லா உறவுகளையும் எல்லா மக்களையும் அந்த எல்லைக்கு அந்த குலதெய்வ எல்லை ஒரு தடவையா வர வச்சிடும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையோட அந்த தெய்வத்தோட அந்த சக்தியை, அந்த அந்த மக்களோட அந்த அன்பை, அந்த பண்பை, அந்த பாசத்தை, அந்த ஒற்றுமையை ஊரறிய உலகறிய செய்ய எல்லா மக்களையும் அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களையும் அந்த எல்லைக்கு வர வச்சிடும். அதான் பெருவிழா திருவிழா அப்படின்னு கும்பிடுவோம். அந்த விழால எல்லா மக்களும் அந்த இடத்துல வர வச்சிருவோம், வர வச்சிரும். சாமி அங்கங்க அங்கங்க போய் ஒரு உத்தரவு கொடுத்து அதற்குரிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி எல்லைக்கு கூட்டி வந்துடும். சரிங்க. இது இல்லாம வேற இது மாதிரியான சூழ்நிலைகள்ல அந்த மக்களை அந்த எல்லைக்கு வர செய்யும் அப்படின்னா, பெரும்பாலான சூழ்நிலைகள்ல பிள்ளைகளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காதுங்க, நினைக்காது. ஆனா தாம் பிள்ளைய அந்த அவர்களுக்கு இருக்கிற அந்த அடிப்படை, அந்த பண்பு, அந்த பந்த வாசம், அந்த பக்தியால அந்த தெய்வமே எதிர்பார்க்காம இருக்கிற பிள்ளைகளும் சரி, சாமியாடும் சரி, மாசத்துல ஒரு தடவை ஒரு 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 தடவையாவது அமாவாசை பௌர்ணமி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை தவறாம அந்த மக்க வந்து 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 போற அளவுக்கு அந்த எல்லைய சக்தியா, எப்படி அந்த எல்லைய ரொம்ப நம்பிக்கையா, அந்த ஏப்பா அங்க போயிட்டு வந்தா பிரச்சனைகள்லாம் பனி போல தீர்ந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்து வர்ற சனங்களுக்கு வாக்கு அள்ளி கொடுத்து பிரச்சனைகளை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து நம்ப வச்சு எல்லா மக்களையும் அடிக்கடி வர வச்சிடும். எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு தடவை குலசாமி எல்லைக்கு போகணுமப்பா, போய் ஒரு எலுமிச்சை மாலையை போடணும், ஒரு நில மாலையை சாத்தணும், என் தெய்வத்தை அந்த எல்லையில நல்லா நிறக்க கண்குளிர பார்த்துட்டு வரணுங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கிறோம். ஏன் அந்த எல்லை குடி விளங்கும் சக்தி பேசும். அது போன்ற சூழ்நிலைகளை தானா அந்த எல்லைக்கு மக்களை தேடி வர வச்சிடும். சரிங்க. இது இல்லாம இன்னைக்கு இந்த பதிவுல நாம வணங்குற குலசாமி நம்ம எல்லைக்கு ஏன் அழைக்குது, எதுக்கு அழைக்குது, ஏன் வர வைக்குது அப்படின்னா, எல்லாமே அந்த தெய்வம் பாத்தியப்பட்ட மக்களோட நன்மைக்குத்தான், நலனுக்குத்தான். சாமிங்கிறது கொடுத்த சத்திய வாக்கு எந்த நிலையில இருந்தாலும் காத்து கொடுக்கும். நம்ம அந்த தெய்வத்துக்கு தேவையான விழா எடுக்கிறோம் எடுக்கல, இந்த தெய்வத்துக்கு தேவையான பிடிச்சதை கொடுக்கிறோம் கொடுக்கல, எல்லாத்தையும் கடந்து என் பிள்ளைகளை எப்படி காலத்துக்கும் கடைசி வரைய நின்று காத்து வருவேன்னு நம்ம சாமி நம்ம கும்புக்கு கொடுத்த சத்திய வாக்குதான் நமக்கு கிடைச்ச குலசாமி, குலதெய்வம். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவுல ஒரே ஒரு விஷயத்த சொல்லி இந்த பதிவை முடிக்க ஆசைப்படுறேன். உங்களுடைய குலதெய்வம் அதனுடைய நம்மளை எப்படி பார்த்து பார்த்து நம்மளுடைய தேவையறிஞ்சு நம்மளை நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகள், தீய வினைகள்ல தீய சக்திகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குதோ, நம்மளை வலிமைப்படுத்துதோ, நமக்கு ஒரு கல்வியை, நமக்கு ஒரு தொழிலை, நமக்கு ஒரு பொருளாதாரத்தை, நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குதோ, அதுபோல அறிவோம் நண்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை பத்தி நீங்க சிந்திக்கணும். உங்களுடைய குலதெய்வத்தை தேவை அறிஞ்சு, குலசாமிக்கு ரொம்பலாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பட்டு, ஒரு படையல், ஒரு விழா, ஒரு மேளம், அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த ஏதாவது அந்த தெய்வத்துக்கு தேவையானது இதுதான், வேற எதுவுமே இல்லை. சாமி அதிகமா ரொம்ப அதிகமா ஆசைப்படுறது திருவிழா. அதே சமயம் சாமி ரொம்ப அதிகமா ஆசைப்படுறது எல்லா மக்களும் அந்த எல்லைக்கு வர்றது. அந்த சாமி அதிகமா ஆசைப்படுறது எல்லா மக்களும் என்னை அடிக்கடி நினைக்கிற அந்த சாமி அதிகமா ஆசைப்படுறது எது நடந்தாலும் என் பிள்ளை என்னை ஒரு கணமா நினைக்குதா, எனக்கு ஒரு காணிக்கை எடுத்து வைக்குதா அப்படிங்கிற இதைத்தான் எதிர்பார்க்குமே தவிர அதை நாம தவறாம நம்ம குலசாமிக்கு செய்யணும்.
எத்துணை தடங்கள் வந்தாலும், எத்துணை தனி மனித விருப்பு வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தெய்வத்தோட நிலை அறிந்து சத்தியமான வழியில, உண்மையான வழியில, நீதியான வழியில நிக்கிற மக்க தெய்வத்தோட நிலையறிஞ்சு தெய்வத்துக்கு கூட நிக்கணும். எல்லைய நல்லபடியா கொண்டு செலுத்தணும். தேவையான பூச புனஸ்காரங்களை எல்லாம் நிறக்க நிறக்க கட்டி தெய்வத்தை மகிழ்ச்சி படுத்தணும். பேசுற தெய்வங்களை, பாடுற தெய்வங்களை, உணரச் செய்யற தெய்வங்கள், எல்லா தெய்வங்களையும் ஊக்கப்படுத்தணும். அதுக்கு நாம வணங்குற குலசாமியை நாம நாளும் இடைவிடாம வணங்கணும், நினைக்கணும், முடிஞ்சதை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.